வணக்கம். இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, தவிர்த்துட்டு போகாதீங்க. ஏன்னா நான் போடக்கூடியது எல்லாமே உங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, உங்களோட உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். எங்களுக்கு தெரிஞ்சதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். எல்லாரும் சொல்ற மாதிரி இதை வந்து நான் சம்பாதிக்கிற நோக்கத்திலையோ இல்லை இதை போட்டால் நிறைய வியூஸ் வருங்கிற நோக்கத்திலையோ நான் போடலை. பட் இந்த பிளாட்ஃபார்மை வந்து நான் இதுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு நல்லது செஞ்சோன்ற ஒரு திருப்தி எனக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக எங்களுக்கு என்ன நடந்ததோ, நாங்கள் என்ன அனுபவிச்சோமோ அதுல இருந்து ஒரு நல்ல விஷயத்த, நல்ல ஒரு மெடிசனை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறதுக்காக, அதாவது வீட்லயே நம்ம நம்ம கையால செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு உணவுனால ஒரு உயிரை காப்பாற்ற முடியும், அதாவது heart attack வராம காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு மருந்தை நீங்க வீட்டுல எப்படி ஈஸியா செஞ்சு சாப்பிட்றதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ண போறேன். பட் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணும் போதே நீங்க இதையும் சொல்லிருக்கலாம்ல அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்காம அதை செய்யவும் கூடாது, அதை தெரிஞ்சுக்காம சாப்பிடவும் கூடாது. அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும், அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அது நார்மலா ஒரு ரெண்டு லைன்ல பேசிட முடியாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து ஷேர் பண்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை வேணாம், நமக்கு யாரோ ஒருத்தவங்களுக்கு தானே, நமக்கு ஒன்றும் வரலையே அப்படிங்கிறதுக்காக இதை தயவு செய்து அவாய்ட் பண்ணிட்டு போகாதீங்க. கண்டிப்பா இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க பேரண்ட்ஸு அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு இல்லை பக்கத்துல யாராவது ஒருத்தருக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால நீங்க பார்த்தீங்கன்னா தானே அவங்கள்ட்ட இந்த மேட்டர்னு சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். கேட்டுட்டு அப்படியே விட்டு போயிடாம இந்த மருந்தையும் வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. அப்பதான் உங்களுக்கும் உங்களோட உயிருக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நாங்க வந்து இந்த மெடிசனை ஏன் செஞ்சு சாப்பிட்டோம், யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், ஏன் இதை வந்து கட்டாயமா சாப்பிடணும், ஆஹ் இதனால எங்களுக்கு என்ன நன்மை உண்டாச்சு, ஆஹ் இதனால மத்தவங்களுக்கும் ஏன் நன்மைன்னு நாங்க சொல்றோன்றத அடுத்தடுத்து நான் சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால உங்கள்கிட்ட சின்ன ரிக்வஸ்ட், நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலயே அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு என்ன யூஸ்னா, நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவா இருந்தா லிங்க் டச் பண்ணி ஈஸியா போய் பார்க்கலாம். அதோட சின்ன லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த heart attack வந்து சாகுறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாயிருச்சு. சாதாரணமா காய்ச்சல்னு நம்ம சொல்ற மாதிரி இப்ப ஹார்ட் அட்டாக்னு சொல்றோம். அது மட்டும் இல்ல, நம்ம யார் கூடயாவது பேசும்போது நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. ஆஹ் பேசிட்டு இருக்கும் போதே கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இது மாதிரி திடீர்னு நல்லா இருந்தாங்க, நேத்து நல்லா இருந்தாங்க, இப்ப பாத்துட்டு வந்தேன், திடீர்னு அட்டாக்ல அவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னு நம்ம நிச்சயமா பேசியிருப்போம். ஆஹ் நம்மளோட ரிலேட்டிவா இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல பக்கத்துல இருக்கவங்களா இருக்கட்டும், இது போல நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இதை பத்தி ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பா பேசுறோம். அந்த அளவுக்கு பெருகி போச்சு. அதாவது இது எப்படி வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். வயசானதுக்கு அப்புறமா நம்ம நரம்பெல்லாம் சுருங்கிரும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரத்தம் வந்து நல்லா ஃப்ரீக்வெண்டா போகாம கட்டியா மாறுறதுனால, அடர்த்தி ஆகுறதுனால அங்கங்க கொஞ்சம் கிளாட் மாதிரி ஃபார்ம் ஆயிரும்னு சொல்றாங்க. அதுவும் ஒரு டைப். அது இல்லாம நிறைய கொழுப்பு சார்ந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றனாலையும் கொழுப்பு கட்டி மாதிரியும் அந்த ரத்தம் போற வழிகளை அடைச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால நமக்கு heart attack வருது. ஏன்னா ஹார்ட்டால ஈஸியா பம்ப் பண்ண முடியாம, அது வந்து வேகமா துடிக்கவும் முடியாம ப்ரெஷர் அதிகமாகி நம்மளுக்கு வந்து heart attack வருது. இதுல இன்னொன்னு தான் மன அழுத்தம் காரணமாகவும் வர்றது. ஸோ இது எல்லாம் ஒன்று சேரும்போது நமக்கு heart attack வரும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறதுனால வர்ற கொழுப்பு கட்டியா இருந்தாலும் சரி, ஈஸியா இந்த மருந்து உடைச்சிடும். இது நாங்கள் வந்து கேள்விப்பட்டு செஞ்சு பார்த்தோம். அதாவது ஃபர்ஸ்ட் இந்த சூழ்நிலை எங்களுக்கு எப்படி தெரியும், எங்களுக்கு ஏன் இது இந்த மருந்து வந்து தேவைப்பட்டது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைமா ஒரு தடவை எங்க மாமனாருக்கு, அதாவது என்னோட வீட்டுக்காரோட அப்பா, அதான் எங்க மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ரொம்ப பரிதவிச்சு போயிட்டோம். ஏன்னா ஒரு குடும்பத்துல ஆணி வேறே அவங்க அந்த மாமனார் தான், சரிங்களா? எப்படி நமக்கு அப்பாவோ அது போல அந்த பக்கம் வந்து நமக்கு மாமனார். ஸோ இதுல யாராவது ஒரு ஆள் இல்லை அப்படின்னாலும் நம்ம மேக்சிமம் சண்டை போடுறது, அப்புறம் பேசிக்கிறது, இதெல்லாம் வந்து அப்புறங்க. ஆனா என்ன பண்ணாலும் நமக்குன்னு உறவா இருக்கிறது ரொம்ப க்ளோஸ் உறவுன்னு சொல்லிக்கிட்டா நம்மளோட அப்பா அம்மா, அந்த பக்கம் பார்த்தா மாமனார் மாமியார். ஸோ அவங்க வந்து அவங்களோட இழப்புங்கிறது நமக்கு பெரிய அளவுல பாதிக்கும். ஏன்னா நம்மளோட குழந்தைங்களா இருக்கட்டும், நம்மளுக்கா இருக்கட்டும், ஒரு வெல்விசரா ஒரு அப்படி கடுமையான சொற்கள்ல சொன்னாலுமே அதுல வந்து நிச்சயமா அவங்களோட அனுபவத்துல நடந்த ஒரு சில உண்மைகளை மட்டும்தான் சொல்லுவாங்க. அது கண்டிப்பா இருந்தாலும் சரி, நம்ம கோவப்படுவோம்னு தெரிஞ்சாலும் உரிமையா சொல்லக்கூடிய ஒரே உறவு நம்மளோட அப்பா அம்மாவும் மாமனார் மாமியாரும் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு உறவுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்னு கேள்விப்பட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அட்டாக்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள்லாம் போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு ரொம்ப டென்ஷன்ல ரொம்ப அழுகையோட அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுன்னே தெரியாம முடிச்சிட்டு இருக்கும்போது அந்த டாக்டர் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கட்டி வந்து ஒரு இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கு, இதை வந்து நம்ம உடனே எடுத்துடணும், அடுத்ததா ஸ்டெம்ப் ஏதோ வைக்கணும்னு சொன்னாங்க, சரிங்களா? அப்போ நாங்க ஸ்டெம்ப் வைக்கணும்னா சரிங்க, இது வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அவர் உயிரை வந்து காப்பாத்தி கொடுங்கன்ற மாதிரி நாங்க கேட்டோம். ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஓகே இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிட்டா அவருக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து இருக்குமான்னு கேட்டோம். தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒன்றும் கிடையாது, பட் அந்த பத்து பர்சன்டேஜ் ஏதாவது நடந்தா நடக்கலாம், ஆனா மேக்சிமம் அப்படி நடக்காது அப்படின்னு சொன்னாரு. இது ஒண்ணு. அடுத்ததா இப்ப நம்ம பண்ண போற ஆப்ரேஷன்னால இனிமே அது வராதா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கும் உத்தரவாதம் கொடுக்கல. ஸோ இப்ப நடக்கிற ஆப்ரேஷனுக்கும் அவர் உத்தரவாதம் கொடுக்கல. பட் இனிமே இந்த மாதிரி திருப்பி ஒருக்கா இது மாதிரி சுச்சுவேஷன் வராதா அப்படின்னு கேட்டா, அதாவது இதுக்காக எந்த எதுக்காக நம்ம ஆப்ரேஷன் பண்றோமோ அந்த சூழ்நிலையாவதும் அதற்கு அதுக்காக வராம இருக்குமான்னு கேட்டா அதுவும் கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா நமக்கே தெரியும், ஒரு இடத்துல ரத்தம் வந்து கட்டி இருக்கு, அந்த கட்டியை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும்தான் கட்டியை எடுத்திருக்கோம், வேற ஏதாவது இடத்துல மறுபடியும் ரத்த கட்டி உருவாகலாம். ஏன்னா நம்மளோட உணவு முறை அப்படித்தான் இருக்கு, நம்மளோட பழக்க வழக்கம் அப்படிதான் இருக்கு, நமக்கு ரொம்ப டென்ஷனும் அதிகமா இருக்கு. அதனால எப்ப வேணா எப்படி வேணா நடக்கலாம், இதுக்கு யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த டைம்ல நாங்க என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ நம்ம கட்ட வேண்டிய அமௌண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அந்த பணத்தை வந்து நம்ம கட்டுவோம். ஆனா அது ஒரு உயிரை காப்பாத்தும் அப்படின்னு சொன்னா பணமா அதுவான்னு நம்ம யாருமே பார்க்க மாட்டோம். நம்மளால எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு பணத்தை எங்க இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி கடனை உடனே வாங்கியாவது அவரை உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிற நினைப்பு மட்டும்தான் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? ஆனா இதை தாண்டி இவங்க சொன்ன வார்த்தை வந்து எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. சரி, நம்ம நமக்கு வந்து இவர் உறுதியும் கொடுக்க மாட்டாரு. இப்போ ஒரு கண்ணு தெரியல அப்படின்னா கண்ணு தெரிய வச்சிருவோம், இனிமே எதுவும் ஆகாது, இனிமே அடிபடாம பாத்துக்கோங்கன்னா பரவாயில்ல. ஆனா இந்த இடத்துல மட்டும் ஆகாது, பட் எந்த இடத்துல வேணாலும் வரும், ஏன்னா வயசாயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வயசானா என்ன ஆகும் அப்படின்னா ரத்தத்தோட அடர்த்தி அதிகமாயிருமா. அதை வந்து நம்மளால மாற்ற முடியாது, அது இயற்கை. பட் இன்னொன்னு, உடல் உழைப்பு அதிகமா இல்லாதவங்களுக்கும் இது ஈஸியா வரும். ஸோ உடல் உழைப்பு அதிகமா இருந்தாலுமே வரும், ப்ரெஷர்னாலையும் வரும்னு சொல்றாங்க இல்லையா, அதனால அப்படியே வரும். அதனால எதிலையுமே நம்ம சிக்காம போகவே முடியாது. நம்ம உணவு பழக்க வழக்கத்தை மா மாத்தினா மட்டும்தான் நம்மளால உயிரோட வாழ முடியும். அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலை இப்ப நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்புறம் அதை வந்து அப்புறம் பேசுவோம். இப்படி சொல்லிட்டாங்க. அதனால நாங்க என்ன பண்ணோம்னா, சரி ஆப்ரேஷனே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போதும் இன்னொரு மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, சப்போஸ் அவங்க சொன்னாங்களே தொண்ணூறு பர்சன்டேஜ் தானே அப்படின்னு, பரவாயில்ல நெகட்டிவா பார்க்க வேணாம்னு நினைச்சாலும் கடவுளா ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு வந்து அவர் டாக்டர் என்ன சொன்னார்னா, இவரோட உடல்நிலை அந்த ஆப்ரேஷனை ஏத்துக்கிற அளவுக்கு இப்ப இல்லை, ரொம்ப வந்து பலவீனமா இருக்காரு, ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்காரு, அதனால நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ஆப்ரேஷனை பண்ணலாம்னு சொல்லி சொன்னாரு. சரிங்களா? அதுக்கப்புறமா நாங்க வந்து அங்கிருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். இந்த டைம்ல தான் நமக்கு மூளை வந்து அதிகமா வேகமா வேலை செய்யும். எதை பண்ணி இதுக்கு இதே மாதிரி இதை விட பெட்டரா ஒரு சொல்யூஷன் நமக்கு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நாங்க தேட ஆரம்பிச்சோம், என்னோட ஹஸ்பண்டும் நானும். அப்படி கேட்டு நிறைய பேர்கிட்ட விசாரிச்சு நிறைய பெரியவங்கள்ட்ட கேட்டு ஆஹ் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இன்னொன்னு சர்ச் பண்ணி நிறைய பேர்கிட்ட கேட்டு ஆஹ் ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேக்சிமம் ஏதாவது ஒரு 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 மருந்து சாப்பிட்றோம்னா நிச்சயமா அதுக்கு சைடு எஃபெக்ட்னு ஒண்ணு இருந்தே ஆகும். அந்த மாதிரி இல்லாம ஃபுட்லயே ஏன் வந்து நம்ம கியூர் பண்ண முடியாது, அந்த மாதிரி உணவுகள் என்ன இருக்கு அப்படின்னு நாங்க தேட ஆரம்பிச்சோம். அது சித்தாவோ ஹோமியோபதியோ இந்த மாதிரி நாங்க போகல. சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து நம்ம ரிஹர்சல் பார்க்குற நேரமும் கிடையாது. இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் ஹார்ட் அட்டாக்ங்கிறது. அந்த டைம்ல நாங்க தப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்ப நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம்னா அதுவே சிலருக்கு வந்து இப்ப சுகர்லாம் இருந்தா சாப்பாடு சாப்பிட்டாலே செத்துருவாங்கன்றாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கு. அந்த மாதிரி இல்லாம நார்மலா ஒரு நா இப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபுட்ல நம்ம கியூர் பண்ண முடியுமான்னு பார்க்கும்போது எனக்கு இந்த மருந்தை பத்தி தெரிஞ்சதுங்க. ஸோ இந்த மருந்து தெரிஞ்சது எப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்ததா இப்ப அந்த மருந்தை எப்படி செய்யறதுங்கிறத அடுத்து அந்த வீடியோல வந்து போட போறேன். ஏன் இவ்வளோ விஷயங்களை நான் வந்து வளவலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதை போடுறேங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன்.
இப்போ வந்து அந்த மருந்தை வந்து செஞ்சுட்டோம், சரிங்களா? நாங்கள் வீட்லயே ரெடி பண்ணிட்டோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே வீட்டில் ரெடி பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவரை வந்து நல்லா பார்த்துக்கிட்டோம். ப்ரெஷரும் இல்லாமல் அவருக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் பார்த்துக்கணுங்கிறத முதல்ல. அதனால யார் மூலமும் அவருக்கு வந்து ஹர்ட் ஆகாத மாதிரி, அவர் வந்து அஃபெக்ட் ஆகாத மாதிரி நாங்கள் ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம். அடுத்ததாக நல்ல தூக்கம் இல்லாமல் இருந்திருக்காரு. ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது மத அடுத்ததாக நம்ம வந்து தூங்க வைக்க தான் பார்க்கணும். அவர் வந்து குழந்தை இல்லை, நம்மளால தூங்க வைக்க முடியாது. பட் ஆரோக்கியமான மனநிலை சூழ்நிலையை நம்ம அமைச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க தூங்குவாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் பண்ணிட்டோம். அடுத்ததாக டாக்டரும் கொஞ்சம் மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ தூங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இதில் இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கட்டியை எப்படி எடுக்கணுன்றது மட்டும்தான் மெயினாக இருந்தனால இதை தேடி கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? அந்த மருந்தை உடனே தாமதிக்கவே இல்லைங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த ஒரு நாள்லயே அடுத்த நாளே நாங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது மாதிரி மருந்து கிடைச்சோடனே சரி நம்ம வீட்லயே இயற்கையாக செஞ்சு சாப்பிட்ற மருந்து கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எங்களுக்கு தோணிடுச்சு. வீட்டுக்கு கூட்டிகிட்டும் வர்றதுக்கு டாக்டரும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. ஏன்னா உடல்நிலை சரியில்லை, இப்போ ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சந்தோஷமா கூட்டிட்டு வந்துட்டோம். ஆனா எந்த டென்ஷனும் கொடுக்காதீங்க, பத்திரமா பாத்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்புனாரு. ஈவன் படி கூட ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. மாடிப்படி சும்மா ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸ் கூட அப்படி கூட ஏறக்கூடாது. இந்த ஹார்ட்டுக்கு வந்து வெயிட் கொடுக்காத அளவுக்கு, வேலை கொடுக்காத அளவுக்கு பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. அதுவா துடிக்கணும், துடிச்சிட்டு இருக்கணும், அவ்வளவுதான். எக்ஸ்ட்ரா துடிச்சாலும் தப்பு, கம்மியா துடிச்சாலும் தப்பு, அந்த அளவுக்கு சொல்லி விட்டுட்டாங்க. ஸோ இதை வந்து நாங்க எப்படியாவது கியூர் பண்ணுங்கிறக்காக இந்த மருந்தை செஞ்சுட்டோம். ஆனா அவருக்கு அவரோட உடல்நிலை இதை ஏத்துக்குமா? சாப்பாடு தான். ஆனா இப்ப வந்து இந்த தொட்டா குத்தம், நடந்தா குத்தம், உட்கார்ந்தா குத்தம் சில இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க. ஏற்கனவே heart attack வந்துருச்சு. அந்த டைம்ல அவரை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால ஏதாவது ஒரு உணவு போய் அவருக்கு அஃபெக்ட் ஆகி அதுல ஏதாவது பாதிப்பு வந்தாலும் நமக்கு தான் அந்த பாதிப்பு அதிகமா, அந்த வலி வந்து அதிகம். அதனால நாங்க வந்து டாக்டரை நார்மலா இந்த கட்டியை கரைக்கிறதுக்குன்னு சொல்லாம ஜஸ்ட் அவருக்கு வந்து கேஸ் ட்ரபிள்லாம் அது இதுன்னு இருக்கு இல்லையா, அதனால இந்த மாதிரி இஞ்சி, இந்த பூண்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கேட்டு இதெல்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு மட்டும் கேட்டுக்கிட்டோம். ஸோ அவர் வந்து அந்த அந்த கொடுக்கும்போது ஏதாவது அஃபெக்ட் ஆகுமான்னு மட்டும் கேட்டுக்கிட்டோம். அப்போதைக்கு அவர் கேட்டுட்டு ஓகே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வேற எதுவும் ட்ரையல் பண்ணி பார்த்துறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இது போதும் நமக்கு வந்து இப்போ இப்போ சாப்பாடு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி கேட்டுக்கிட்டோம். ஆனால் இது வந்து இந்த ரத்த கட்டியை கரைக்கும்னு நாங்கள் சொல்லலை அவர்கிட்ட. சொல்லாம இந்த உணவை சேர்க்கலாமான்னு மட்டும் கேட்டுக்கிட்டோம். அவரோட ஹெல்த் கண்டிஷனுக்காக நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனே இந்த மருந்தை வந்து எப்படி கொடுத்தோம்னா, காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் கொடுத்துருவேன். அடுத்ததா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி, அவர் ஏழு மணிக்கு சாப்பிட்றாரு அப்படின்னா நம்ம ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கொடுத்துடணும். கொடுத்துட்டு இந்த மெடிசன் கொடுத்த அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே என்ன பண்ணணும்னா ஒரு வெது வெதுன்னு தண்ணி, நார்மல் தண்ணி சாப்பிடக்கூடாது, வெது வெதுன்னு தண்ணி வந்து கொஞ்சம் பொறுத்துக்கிற அளவுக்கு குடிப்போம்ல, அந்த அளவுக்கு சுடு தண்ணி சாப்பிட சொல்லிட்டோம். சாப்பிட்டுட்டு ரொம்ப வாக்கிங்கும் போக முடியாது, சும்மா ஜஸ்ட் எங்க கூட சும்மா அப்படியே லைட்டா கையை பிடிச்சிக்கிட்டு லேசா நடக்கிற அளவுக்கு மட்டும் பண்ண சொன்னோம். ஃபர்ஸ்ட் அங்கிருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் நடக்க கூட கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒரு ஒன் வீக் நாங்க டிஸ்டர்ப் பண்ணல, மெடிசின் மட்டும் கொடுத்தோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா ஓகேன்னு அவர் கொஞ்சம் தெம்பா இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகும்ல. உடல் லெவல்லையும் நாங்கள் வந்து ஹெல்த்தியாக என்னென்னலாம் கொடுக்கணும், எதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து கொடுத்துட்டோம். ஸோ கொஞ்சம் அவர் என்கரேஜாக நல்லா ஆயிட்டாரு. வெளியிலலாம் எங்கேயும் போகாதனால நாங்களாம் நல்லா கேரிங்காக பார்த்துக்குவோம். அவருக்கும் கொஞ்சம் போல்டாக ஒரு மாதிரி நம்மளும் பொழைச்சிப்போன்ற ஒரு எண்ணம் வந்ததுன்னே அவர் கொஞ்சம் அவரோட உடம்பு வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம கொடுக்குற அந்த மருந்தோ இல்லை சாப்பாடோ அவங்க உடம்பு ஏற்றுக்கிற அளவுக்கு அவங்க மனநிலையை வச்சிருக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிற அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அடுத்ததா இதை கொடுக்கவுமே என்னாச்சுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் கழிச்சு அவர் வர சொன்னார், செக்கப் பண்ணுறதுக்கு வர சொன்னார். நாங்கள் இன்னும் ஒரு ஒரு வாரம் தள்ளியே போனோம். ஏன்னா இந்த மெடிசன் வந்து குறைஞ்சது ஒரு மாசமாவது நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா. ஆனா எங்களுக்கு பயம் இருக்கதான் செஞ்சுச்சுங்க, யாருக்குமே இல்லாம இருக்காது. இது வந்து ஹார்ட் அட்டாக்குங்கிறனால. பட் நமக்கு தெரியும் attack ஏன் வருதுன்னு. இனிமே வராம இருக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கேரிங்கா இருந்துட்டு இருக்கோம். இந்த டைம்ல வராதுன்னு தெரியும், இருந்தாலும் அந்த பயத்தோடவே இதை ஃபுல்லா நம்ம ட்ரை பண்ணி பார்த்தணுங்கிறதுக்காக ஒரு மாசம் ஃபுல்லா கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் போய் செக்அப் பண்ணி பார்க்கும்போது உண்மையாவே சொல்றேன், ஷாக்கா இருந்தது, ரொம்ப ஷாக்கா இருந்தது. அப்படியே அந்த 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 ரத்த கட்டி அந்த இடத்துல இல்லவே இல்லை. உடனே டாக்டருக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. நீங்க நாடகத்துல எல்லாம் படத்துல எல்லாம் பாப்பீங்க, அந்த மாதிரி ஒரு மிராக்கல் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா இது அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து நடந்துருந்துச்சுன்னா சோ அவங்க தான் ஏதோ செஞ்சிருக்காங்கன்னு நம்ம நினைச்சிருப்போம். பட் நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தனால ஏதோ பண்ணிட்டோம், என்ன பண்ணோம்னு தெரியாதனால அவரே வந்து குழம்பி போய் கேட்டிருக்காரு, என்னாச்சு அந்த ரத்த கட்டி இல்லையே. ஆனா இன்னொன்னு நல்ல டாக்டரும் கூட, எல்லாருமே ஏமாத்த மாட்டாங்க. சில டாக்டர்கள் அப்படிலாம் சொல்றாங்க, நமக்கு தெரியலங்க. ஆஹ் இவர் வந்து கரெக்டா உண்மையை சொன்னார். அதுல வந்து இல்ல, இதை எடுத்து பார்க்கும்போது அந்த ரத்த கட்டி காணோம், அந்த ரெண்டு மூணு கட்டி இருந்துச்சு, அது ரெண்டு மூணுமே இல்லை, எதுவுமே இல்லை, எப்படி வந்து கரைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டாரு. நீங்க என்னெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்ப நாங்க தெம்பா சொன்னோம், இது போல உணவு தாங்க உங்ககிட்ட கேட்டுட்டு போனோம் இல்லையா, இதெல்லாம் கொடுக்கலாமான்னு. அதுலயே ஒரு கலவையா செஞ்சு எந்த மாதிரி சாப்பிட்டா ஹெல்த்துக்கு நல்லதுன்னு பார்த்து அதை வந்து நாங்க கொடுத்தோம். இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அவர் சந்தோஷமா சரி நீங்க வந்து ஆனா மெடிசன்லாம் எழுதி கொடுத்தாரு. அடுத்ததா எங்களுக்கு தேவை என்னன்னா அந்த ஆப்ரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டாரு எங்க மாமனார். ஆப்ரேஷன் பண்ணாம ஃபர்ஸ்டா நாங்க காப்பாத்திட்டோம். இதுவே எங்களுக்கு பெரிய சக்சஸா இருந்துச்சு, பெரிய வெற்றியா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
உங்களுக்கும் அப்படிதானங்க இருக்கும். ஏன்னா இது வந்து காசுக்காக நாங்கள் பார்க்கல. அவரை ஆப்ரேஷன் பண்ணாம இப்போ இருக்கிற அந்த கட்டிலேருந்து நாங்கள் வெளியே எடுத்து அதை காப்பாத்திட்டோம், அவரை வந்து காப்பாத்திட்டோம். அந்த சந்தோஷம் மட்டும் எங்களுக்கு நிறைஞ்சிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா அவருக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு, ஊக்கம் வந்துருச்சு. ஓகே, நம்ம இது மாதிரி நம்ம இதே போல செஞ்சு சாப்பிடணும்னு. ஆஹ் கிட்டத்தட்ட அவருக்கு attack வந்துங்க ஆஹ் இதோட பதினஞ்சு வருஷம் ஆக போகுது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் attack வந்து பதினஞ்சு வருஷம் ஆக போகுது. அவருக்கு இது வரைக்கும் heart attack வரல. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மெடிசின் மட்டும் நான் சொல்ல முடியாது. அவர் அதுல இருந்தே தன்னை ரொம்ப ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்குவாரு. எது சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாரோ அதை தொடவே மாட்டாரு. ஸோ அவர் சொல்றதுனால நம்ம வேற எல்லாத்தையும் விடுவோமோ இல்லையோ, இந்த வறுத்தது பொரிச்சது அப்புறம் தேவையில்லாம ஆசைக்காக நம்ம சாப்பிடுவோம்ல, அப்படி கூட எங்க மாமா சாப்பிட மாட்டாங்க. ஆஹ் ஏன்னா ரொம்ப கேரிங்கா பாத்துக்குவாங்க. ஏன்னா நாங்களாம் ரொம்ப தவிச்சு போயிட்டோம். எங்களை விட எங்க அத்தை ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நாங்களாம் வந்து சும்மா ஜஸ்ட் எங்களுக்கு இப்ப நான் சொன்னமே ஒரு செல்ஃபிஷா தான் எல்லாருமே யோசிப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு அவங்க இல்லைன்னா என்ன ஆகுறது, நமக்கு இல்லைன்னா ஒரு வீடு இருக்காது, நமக்கு போறதுக்கு சொந்தம் இருக்காது. என்னதான் சொந்த பந்தம் இருந்தாலும் அவங்க வீட்டுல போய் ஒரு பத்து நாளைக்கு மேல தங்க முடியாது. ஆனா இவங்க வந்து அப்படி கிடையாது. சண்டை போட்டுக்கிட்டாலும் அடிச்சுக்கிட்டாலும் புடிச்சுக்கிட்டாலும் ஒரு மாசம் இல்ல ஒரு வருஷம் தங்கினாலுமே நம்ம அவங்களுக்கு வேணும்னு மட்டும் தான் நினைப்பாங்க. நம்மளோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் தான் வருமே தவிர நம்மளையோ நம்மளோட குழந்தைங்களையோ அவங்க பாரமா என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்ததுனால அடுத்ததா என்ன பண்ணோம்னா திருப்பியும் ஒரு மாசம் கண்டினியூஸா அதே மெடிசனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்க என்ன வீட்டுல செஞ்சோமோ அதையே கொடுத்தோம். டாக்டர் கொடுத்ததையும் நாங்க வந்து விடலை, எப்பவும் போல கொடுத்துட்டு இருக்கோம். அவர் எதுக்கு கொடுக்குறாருன்னா அந்த ஹார்ட் வந்து ரொம்ப பலவீனமா இருக்கும், இல்ல உடல் நிலை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகணுங்கிறதுக்காக என்னமோ எது எதெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்க சொன்னாரு. இன்னொன்னு தூக்கம் வராதுங்கிறதுக்காக நான் அவங்க கொடுப்பாங்க, அதை வந்து நீங்க அவாய்ட் பண்ண வேண்டாம், நீங்க கண்டிப்பா சாப்பிட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இவர் இந்த பதினஞ்சு வருஷம் கதை என்னன்னா தொடர்ந்து எடுக்கக்கூடாதுங்க. நான் ஏன் இத்தனை இந்த வீடியோ வந்து பெருசா போடுறேன்னா ஒவ்வொன்றும் நிறைய இருக்குதுல. இப்போ வந்து நாங்க காப்பாத்திட்டோம், ஒரு மாசத்துல கட்டி வந்து கியூர் ஆயிடுச்சு. அவருக்கு எந்த டென்சிட்டியில இருந்துச்சு அப்படிங்கிறத பொறுத்து தான் அது வந்து முன்ன பின்ன ஆகும். சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்கிற கட்டியை பொறுத்து அது வந்து மாறும். ஆனா இவருக்கு வந்து ஒரு ஒரு மாசத்துல கரைஞ்சிருச்சு. மறுபடியும் நாங்க அகைன் ஒரு மாசம் கண்டிப்பா தொடர்ந்து கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுத்தோம். ஆனா காலையிலயும் சாயந்தரமும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் கொடுத்ததை நாங்க ஒரு டீஸ்பூனா குறைச்சிக்கிட்டோம். சரிங்களா? அடுத்ததா ஒரு ரெண்டு மாசம் தொடர்ந்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாசம் விட்டுட்டோம். ஏன்னா எங்களுக்கு இன்னொரு மேட்டர் வந்து தெரியாம இருந்துச்சு. இது மாதிரி இது இந்த க இது வந்து என்ன செய்யுது அப்படின்னா அந்த ரத்த கட்டியை கரைக்கிறது மட்டும் இல்லைங்க, அதோட வேலை என்னன்னா ரத்தத்தை அடர்த்தியாகாம பாத்துக்கிறது. அதாவது ரத்தத்தை திக்னஸ் ஆகாம பாத்துக்கிறது. அங்கங்க திக்னஸ் ஆகும்போது நம்ம நரம்பெல்லாம் வயசாகும் போது கொஞ்சம் சுருங்கும்ல, சுருங்கும் போது அந்த இடத்துல திக்கா இருக்கிற அந்த ரத்தம் வந்து போகாது, கட்டியா மாறிடும். இந்த கொழுப்பு பொருள்கள் அல்லது ஜில்னஸ் ஏதாவது அப்படி சாப்பிடும்போது அங்கேயே அடைச்சிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஹார்ட் வந்து பம்ப் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். ஸோ அந்த மாதிரி போக விடாம தடுக்கிற அந்த ரத்த கட்டியை உடைக்கிறது மட்டும் இல்லாம அதை வந்து அடர்த்தியை கம்மி பண்ணி தர்றது தான் இந்த மருந்தோட வேலை. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால என்ன இன்னொரு பாதிப்பு வரும் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம்னா ரத்தத்தோட அடர்த்தியை கம்மி பண்றதுனால ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குண்டூசியில ஓட்டையோ இல்ல லேசா குத்திரும், நம்ம தையல் தைக்கும் போது கூட லைட்டா குத்திரும் பாத்தீங்களா? அந்த மாதிரி டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா ரத்தம் வந்து லேசா இருக்கிறதுனால கட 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 கடன்னு ஓடி வரும். குத்துன உடனே நமக்கு லைட்டா குண்டூசில குத்துனா எவ்வளவு ரத்தங்க வரும்? ஒரு ஒரு சொட்டு ரத்தம் வரும். சரிங்களா? ஆனா இந்த மாதிரி ரொம்ப ரத்தம் வந்து லேஸ் ஆயிடுச்சுன்னா எந்த இடத்துல குத்துனாலும் கடகடன்னு ஓடி வந்துடும். அந்த அளவுக்கு ரத்தத்தை வந்து என்ன ஆக்குதுன்னா லேசாக்கி விட்டுருது. ஸோ அதனால நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகே இந்த அளவுக்கு வந்து நமக்கு போதுங்கிறனால நாங்க ஒரு ஒரு மாசம் ஸ்டாப் பண்ணிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறமா திருப்பி ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் நான் இதே மாதிரி நான் செஞ்சு கொடுப்பேன். அவர் வந்து ஒரு ஒரு மாசம் எடுத்துக்குவாரு, அப்புறம் ஒரு மாசம் விட்டுருவாரு. பட் அந்த heart attack வந்தப்போ மட்டும் ரெண்டு மாசம் தொடர்ந்து கொடுத்தோம். இடையில ஒரு மாசம் விட்டுட்டோம். எங்களுக்கும் தெரியாது அந்த விஷயம். அவர் சொல்லும் போதுதான் எங்களுக்கு தெரியும், லேசா அடிபட்டோன்னே கட கட கடன்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எங்க மாமா வந்து சொன்னாங்க. அதுல இருந்து திருப்பி சர்ச் பண்ணி தேடி கண்டுபிடிக்கும் போது தெரிஞ்சுக்கிட்டோம், இது வந்து ரத்தத்தோட அடர்த்தியை கம்மி பண்றதுனால லேசா குத்தினாலும் டக்குன்னு ஓடி வருதுன்னு. அதாவது இந்த சின்ன குட்டீஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நிக்கவே மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க, விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க, குதிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பால் மாதிரி எம்பி எம்பி குதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரத்தத்தோட அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால அவங்க உடம்பு வந்து அந்த மாதிரி பண்ணும், ஏதோ துரு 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 துருன்னு ஏதாவது வேலை பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும், அது மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் ஆயிடும். அதனாலதான் அவங்களால வந்து அவங்க அவ்வளோ எஃபெக்டிவா ஓடிட்டு இருக்க முடியாது இல்லையா பெரியவங்க. ஸோ அதனால லேசா குத்துனாலும் இல்ல அடிபட்டாலும் வேகமா ரத்தம் வந்து வெளியேறிடும். ஸோ அதனால என்ன பண்ணோம்னா கொஞ்சம் அளவு பார்த்து பார்த்து கொடுத்தோம். ஓகேவா? இதாங்க, இதை தான் நான் வந்து உங்களுக்கு முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நல்லா சூப்பரா அந்த மருந்து வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைச்சிட்டு நீங்க வந்து ரெகுலரா அதை வந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் ரத்தம் வந்து ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சிரும், ரொம்ப வேகமா வெளியேற ஆரம்பிச்சிரும் அடிபட்டா. அதனால இதை வந்து பார்த்து எடுத்துக்கணும். எடுத்துக்கவே கூடாதுங்கிறது கிடையாது, இது நம்ம உணவு மாதிரி. ஸோ தாராளமா நீங்க சாப்பிடலாம். பட் attack வந்தவங்களுக்கு மட்டும் நாங்க சொன்ன மாதிரி மெடிசனா கொடுக்கலாமான்னு கேட்டு பயமுறுத்தாம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாங்க ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கோம், இதை இப்ப வந்து கொடுக்கலாமான்னு நீங்க கேட்டுக்கோங்க. ஆனா attack வரல, அவங்களுக்கு வந்து ஹை ப்ரெஷர் இருக்கு, ஆஹ் கொழுப்பு கட்டி வந்து அதிகமா இருக்கு, ரொம்ப வெயிட் அதிகமா இருக்காங்க, அதனால நடக்கவே கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி யாருக்கா இருந்தாலும் சரி இந்த மருந்து கண்டிப்பா கட்டாயமா சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஆனா நீங்க ரெகுலரா ஏதாவது ஒரு மெடிசின் எடுத்துட்டு இருக்கீங்க, ஏதா ஏதாவது ஒரு பெரிய நோய்க்கு மருந்து பார்த்துட்டே இருக்கீங்கன்னா அவங்க கிட்டயும் இதை இதை வந்து மருந்தா சொல்லாம நான் சேர்க்கிற அந்த இன்கிரீடியன்ட் எல்லாத்தையுமே சொல்லி இதை வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், சும்மா சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஏதோ ஒரு ஒரு விஷயத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சும்மா சொல்லிட்டு அப்புறமா வந்து நீங்க எடுத்துக்கோங்க. மேக்சிமம் என்னோட சஜஷன், நீங்க உங்க கையால நான் சொல்ற பக்குவத்துல நீங்களே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மெடிசினை குறைஞ்சது ஒரு ஆறு மாசத்துக்கு நீங்க வச்சு சாப்பிடலாம். உங்க உயிருக்காக ஒரு ஆறு மாசமா வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு மருந்தை உருவாக்க போறோம்னு தெரிஞ்சும் உங்களால ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மருந்தை செய்ய முடியாதா? உங்களோட ஆரோக்கியத்துக்காக, உங்க குழந்தைகளுக்காக, நீங்க வாழ்றதுக்காக, உங்களோட தேவை மற்றவங்களுக்கும் இருக்கு, அதுக்காகவாச்சும் தயவு செய்து இந்த மருந்தை வந்து கண்டிப்பா வீட்டுல செஞ்சு வச்சுக்கோங்க. நார்மலா சாப்பிட்றவங்களும் இதை சாப்பிடலாம். ஆஹ் சின்ன அளவுல, அதாவது பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற குட்டீஸ் யாரா இருந்தாலும் ஒரு சின்ன குளுக்கோஸ் எடுத்து சாப்பிடுவோம் இல்லையா, அந்த குட்டி கரண்டி, அதுல வந்து நீங்க ஒரு ஒரு ஸ்பூன் தரலாம். ஆஹ் கொழுப்பு இருந்தா கூட அவங்களுக்கு வந்து கரைஞ்சு போயிடும். ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது இதுல அஃபெக்ட் ஆனவங்க, ஒரு இருபது வயசுக்கு மேல இருக்கவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னா நீங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தரலாம். அதாவது காலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல, ஒன் ஹவருக்கு முன்னாடி சாப்பிடணும், அதுக்கப்புறமா தான் ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டீஸ்பூன் தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு, இப்போ ப்ரெஷர் வர ரொம்ப ஹைல இருக்கு, அவங்க வந்து எப்போ வேணாலும் attack வரலாம் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க ரெண்டு டீஸ்பூன் கொடுங்க, சரிங்களா? இன்னொன்று, இது வந்து கொஞ்சம் எரிச்சலா இருக்கும், அதனால வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது கொஞ்சம் பார்த்துட்டு சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு அல்சர் இருந்தா இதை எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? அல்சர் இருக்கிறவங்க தயவு செய்து இதை எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இது கொஞ்சம் எரிச்சலா தான் இருக்கும். உங்க உடம்பு இதை ஒத்துக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்க மட்டும் இதை எடுத்துக்கிட்டா போதும். ஸோ இந்த மருந்தை வந்து அடுத்த வீடியோலயே நான் அப்லோட் பண்றேன். உங்களுக்கு தேவையானவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வரும் இல்லையா, அது மூலமா இந்த மருந்தை வந்து நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா சும்மா கூட நீங்க பாருங்க, உங்களோட விருப்பம் தான் இது. ஆனா கட்டாயமா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எல்லாருக்கும், யாருக்குமே விடாம நீங்க யார் மேலாம் அன்பா இருக்கீங்க, அல்லது அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஒரு மனுஷனா இங்க பிறந்திருக்கோம், வாழ்றோம், ஆஹ் இது எல்லாருக்கும் நம்ம வந்து காசு பணத்தை நம்ம வந்து உதவியா செய்யல, இது மாதிரி ஒரு சின்ன மெசேஜை நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்றது மூலமா, ஷேர் பண்றது மூலமா அவங்க வந்து உயிரோட நல்லா நீண்ட நாட்கள் ஆயுசோட இருப்பாங்க. அதை பாக்குறதுனால இல்ல, செஞ்சு சாப்பிட்றதுனாலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்த வீடியோவை அவங்க வந்து அவேர்னஸா பார்த்து முன்னாடியே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இதை பார்க்காம எல்லாரும் அந்த வீடியோ வந்து பார்த்து செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா பக்க விளைவு எதுவும் கிடையாது. ஆனா நான் சொன்னேன் இல்லையா நிறைய விஷயங்கள், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாமையே போயிடும். அதனால கட்டாயமா இந்த வீடியோவை மொதல் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கு தெரியும் போது நான் அடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய அந்த வீடியோவையும் அவங்க பார்க்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கும் ரொம்ப ரொம்ப மன திருப்தியோட இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்றேன். ரொம்ப நன்றி.